ஃபோட்டோ எடுக்கிறியா? வீடியோ. இதை யூடியூப்ல விடுவேன். ஆ ஆ. இதை வச்சு குழம்பு வச்சு விடுவேன்.
ஹாய், வணக்கம் வியூவர்ஸ். இந்த பிறந்தநாள் காலம் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பு வைக்க போகிறேன் பாருங்கள். நெத்திலி மீன் குழம்பு அவ்வளவு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி மீனை வாங்கி ஆஞ்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி கழுவணும். கழுவி வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கிடையில் புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சிக்கணும். ரெண்டு ஸ்பூன் குழம்புத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு வெங்காயம் தக்காளி போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. தாளிக்கிற வடகம் கொஞ்சம், வறுக்கிற மீனுக்கு இஞ்சி இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், காரத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். காரத்தூள் கொஞ்சமாக, காரத்தூள் கொஞ்சம், குழம்புத்தூள், உப்பு போட்டு மீனை பெசரி வைக்க வேண்டியதுதான். மீன் குழம்புக்கு மாங்காய், நீல மாங்காய். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சு நல்லெண்ணெய், மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். மீன் புளி வந்து கொஞ்சம் சூடு, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். வாங்க, இதில் நல்லெண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ தாளிக்கிற வடகம் கொஞ்சம் போட்டாச்சு. அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பச்சை நாத்தம் போகணும், அதனால் வதக்கணும். மீன் கழுவியாச்சு, குழம்புக்கு எடுத்தாச்சு. மீன் வறுவலுக்கு பெசரி வச்சுருக்கேன். இது மாங்காய் வெட்டியாச்சு. இப்போ பச்சை நாத்தம் போயிடுச்சு, அது கொதிச்சிருச்சு தக்காளி வெங்காயம். இப்போ கரைச்சி வச்ச குழம்ப ஊற்றணும்.
ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சிடணும். நல்லா கொதிக்கட்டும் கொதிக்கட்டும். இந்த நெத்திலி மீனில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. மூளைக்கு நல்லது, ஹார்ட்டுக்கும் நல்லது, இருதயத்துக்கு நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த நெத்திலி மீனை வாரத்தில் நாலு தடவை வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நெத்திலி மீனில் குழம்பு கொதிச்சிருச்சு, நல்லா சுண்டிட்டு இப்போ மாங்காய் போடணும். ஏன்னா மீன் வந்து சின்ன மீனாக கொஞ்சோண்டு தான் வச்சுருக்கேன்னா அது சீக்கிரம் வெந்துடும். அதனால் இந்த மாங்காய் வேக விட்டுருவோம். ஒரு ரெண்டு கொதி வரட்டும். நெத்திலி மீன் பெசரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வறுக்க போகிறேன். இப்போ இந்த மீனை இதில் போட்டுடணும். ஒரு கொதி வந்தோன்னே இறக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. மீனை போட்டு இறக்க வேண்டியதுதான். மீனை போட்டாச்சு, இறக்க வேண்டியதுதான். மீன் எப்படி வெந்துருச்சு பாருங்க. ஒரு கொதியிலே இருந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். மீன் வறுவல் ரெடி.